கையை கொடு.
டேய், டேய், டேய்.
சாமி நீங்க சொல்லுங்க. யோசிச்சு சொல்லுவார்.
ஜக்கம்மா வாக்கு நம்பிக்கையோட கேளு தம்பி. உனக்கு அன்னரேக தனரேக ஆயுசு ரேகை நல்லா இருக்கு, நீண்ட ஆயுள் இருக்கு. உனக்கு வாக்கப்பட்ட மகராசி உன் கூட இருக்கிற வரைக்கும் மலையளவு பிரச்சனை வந்தாலும் அவ மனசால பனியா மாறி போயிடும்.
சிஸ்டரை பத்தி கரெக்டா சொல்றாருல்ல?
இதை மட்டும் அவ கேட்டா போதும், ஓவரா பேசுவா. நீங்க மேல சொல்லுங்க.
உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரப்போகுதுப்பா. நீ நினைச்ச எல்லா காரியங்களும் கைகூடி வரும். ஆனா உனக்கு எதிரி உன் வாய்தான். அதை நீ கட்டுப்படுத்தணும்.
சரியா சொன்னீங்க.
டேய்,
மத்த நாளை விட இன்னைக்கு நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் தம்பி. பழிச்சொல்லுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. ஊரே உன்னை ஏசுற நாளா இன்னைக்கு மாறப்போகுது. இன்னைக்கு முழுக்க நீ கண்ணும் கருத்துமா இருக்கணும். இது ஜக்கம்மா வாக்கு.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
நான் சொல்லலப்பா, அந்த ஜக்கம்மா சொல்றா. இன்னைக்கு நீ எந்த காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும்பா.
இதான் நீங்க எதிர்காலத்தை சொல்றதா? சரியா போச்சு போங்க. என் வாழ்க்கையில பிரச்சனை வராத நாள்னு எதுவுமே கிடையாது. தோல்ல துண்டு மாதிரி பிரச்சனையை போட்டு சுத்துறாள் நான். இதை சொல்றதுக்கு தொண்டை தண்ணி தான் பேசியிருக்கீங்க. இந்தாங்க, ஏதாவது சாப்பிட்டுங்க.
நல்லது, வரேன்.